marthandam அருகே 107 வயது மூதாட்டி மரணம். kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள ஞாறாம்விளை பகுதியைச் சேர்ந்தவர் கமலாட்சி, வயது 107. 1918ஆம் ஆண்டு பிறந்த இவர் 107 வருடம் உயிர் வாழ்ந்து, வயது முதிர்வு காரணமாக நேற்று இரவு 9 மணி அளவில் மரணம் அடைந்துள்ளார். இவர் தனது பேரன் பேத்திகள் மற்றும் கொள்ளுபேரன் கொள்ளுப்பேத்திகள் என 3 தலைமுறை மட்டும் பார்த்துவிட்டு சென்றுள்ளார். தொடர்ந்து அவரது உடல் கிறிஸ்தவ முறைமையின்படி தங்களது குடும்ப கல்லறை தோட்டத்தில் இன்று மதியம் 2 மணியளவில் அடக்கம் செய்யப்பட்டது. இதனிடையே 107 வயது உயிர் வாழ்ந்த மூதாட்டி குறித்து அந்த பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.